誰もが目を奪われてく。君は完璧で究極のアイドル。金輪際現れない一番星の生まれ変わり。ああ、その笑顔で愛してるで、誰も彼も虜にしていく。その。
ஒரு நாட்டின் பண பயன்பாட்டை மட்டுமல்லாது அதன் அரசியல் நிலை, மொழிக் கொள்கை, தேசிய அடையாளம் மற்றும் வரலாற்று மதிப்புகளையும் வெளிப்படுத்தும் முக்கிய ஆவணங்களாக விளங்குகின்றன. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட சிங்கப்பூர் பத்து சென்ட் நாணயம் இதுவாகும். இதன் மேற்பரப்பில் பொறிக்கப்பட்டுள்ள ஆங்கில எழுத்துக்கள் மற்றும் சின்னங்கள் நாட்டின் அடையாளத்தை தெளிவாக எடுத்துரைக்கிறது. இந்நாணயத்தை வடிவமைத்தவர் ஸ்டுவர்ட் டெல்வின் ஆவார். இந்த நாணயத்தின் முன்பக்கத்தில் முதன்மையாக காணப்படும் ஆங்கில சொல் சிங்கப்பூர் ஆகும். இது சிங்கப்பூரின் நிர்வாக, கல்வி மற்றும் சர்வதேச தொடர்பு மொழியாக இருப்பதால் இந்த சொல் நாட்டின் உலகளாவிய அடையாளத்தையும் பல இனங்கள் இணைக்கும் பொது மொழியையும் குறிக்கிறது. மலாய் மொழி சிங்கப்பூரின் தேசிய மொழி என்பதால் மலாய் மொழியிலும் சிங்கப்பூர் எனும் சொல் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த சொல் நாட்டின் பாரம்பரியமும் வரலாற்று சின்னமும் ஆகும். இது சிங்கப்பூர் குடியரசு எனும் பொருள் தருகிறது. தமிழ் மொழியிலும் சிங்கப்பூர் என எழுதப்பட்டுள்ளதையும் காணலாம். இந்த சொல் சிங்கப்பூர் ஒரு சுயாட்சி பெற்ற குடியரசு நாடு என்பதையும் அரசியல் சுதந்திரத்தையும் சிங்கப்பூரின் மொழி சமத்துவ கொள்கையையும் பன்முகத்தன்மையையும் பிரதிபலிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இந்த நாணயம் அச்சிடப்பட்ட ஆண்டை குறிக்கின்றது. நாணயத்தின் நடுவில் சிங்கப்பூரின் தேசிய சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த சின்னத்தில் உள்ள சிங்க உருவம் தைரியம் மற்றும் வலிமையை குறிக்கின்றது. புலி உருவம் சிங்கப்பூரின் வரலாற்று சார்பை நினைவுபடுத்துகிறது.
கேடயத்தின் உள்ளே உள்ள பிறை நிலா மற்றும் ஐந்து நட்சத்திரங்கள் ஜனநாயகம், அமைதி, முன்னேற்றம், சமத்துவம் மற்றும் நீதியை குறிக்கும் தேசிய கொள்கைகளை எடுத்துரைக்கின்றன. இந்த நாணயத்தின் பின்பக்க தோற்றத்தை அவதானித்தால் டென் சென்ட்ஸ் என்ற மதிப்பெழுத்தும் பெரிய பத்து என்ற எண்ணும் பொறிக்கப்பட்டுள்ளன. இதில் டென் என்பது பத்து என்றும் சென்ட்ஸ் என்பது சிங்கப்பூர் டொலரின் துணை அலகு என்றும் பொருள் தருகிறது. நூறு சென்ட் ஒரு சிங்கப்பூர் டொலர் ஆகும். இதில் பத்து என்ற எண் மக்களுக்கு எளிதாக நாணயத்தின் மதிப்பை அடையாளம் காண உதவுகின்றது. மேலும் நடுவில் காணப்படும் ஒர்க்கிட் மலர் சிங்கப்பூரின் தேசிய மலராக விளங்குகின்றது. இந்த மலர் நாட்டின் அழகு, வளர்ச்சி, ஒழுங்கு மற்றும் உலகளாவிய தனித்துவத்தை குறிக்கின்றது. இயற்கையுடன் இணைந்த ஒரு நவீன நாடாக சிங்கப்பூர் விளங்குவதையும் இது காட்டுகிறது. இந்த நாணயம் செம்பு நிக்கல் கலவையையும் இதன் நிறை ரெண்டு தசம் ஐந்து கிராம் ஆகவும் இதன் விட்டம் பதினெட்டு தசம் ஐந்து மில்லிமீட்டராகவும் விளிம்பு மிக மென்மையாகவும் காணப்படும் முக்கிய நாணயமாகவும் இரண்டாயிரமாம் ஆண்டு வரை புழக்கத்தில் காணப்பட்டு சிங்கப்பூரின் வரலாற்று சின்னமாக விளங்குகிறது என்பதை கூறிக்கொள்வதோடு மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் யூடியூப் வாயிலாக சந்திக்கும் வரை நன்றிகளுடன் கைகூப்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
誰もが。